அனைவருக்கும் வணக்கம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு உகந்த சக்தி வாய்ந்த விரதங்களில் தைப்பூச விரதமும் ஒன்றாகும். தைப்பூச விரதமானது எப்போது வருகிறது மற்றும் அதன் சிறப்புகள் பற்றி இப்பகுதியில் நாம் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாடுகள் நமக்கு வெற்றியை தரும். நினைத்ததை நினைத்த வண்ணமே தருபவர் நம் முருகப்பெருமான். எனவே தான் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்கி நிற்குமே செந்தில் நகர் சேவகா என்று அறிவில் சிறந்த பெரியவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றனர். இந்த பிறவியில் ஏற்படக்கூடிய துன்பங்களை மாற்றி அந்த வினையின் வலியை குறைத்து நம் வாழ்க்கையை உயர்த்தும் வழிபாடு நம் கந்த கடவுள் வழிபாடு. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தைப்பூச விரதமானது பிப்ரவரி பதினோராம் தேதி முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை வருவது மிகவும் சிறப்பு. தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. பூச நட்சத்திரம் பிப்ரவரி பத்தாம் தேதி மாலை ஏழு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி மாலை ஏழு முப்பத்தோரு மணிக்கு முடிவடைகிறது. எனவே பூச நட்சத்திரம் துவங்கி முடிவடையும் நேரத்திற்குள் நாம் தைப்பூச வழிபாடுகளை செய்வது நல்லது. தைப்பூச விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மாலை அணிந்து கோவிலுக்கு செல்வார்கள். அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூசத்தன்று மட்டும் ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். தைப்பூசம் என்பது முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாளாக கருதப்படுகிறது. ஆனால் இது முருக வழிபாட்டிற்கு மட்டுமன்றி சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு மற்றும் குரு வழிபாட்டிற்கும் உகந்தது. எனவே அன்றைய வழிபாடு நமக்கு அளவில்லாத பலன்கள் கொடுக்கும். தை மாத பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வருவது மிகவும் சிறப்பு. தைப்பூச நாளில்தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் உருவானதாக ஐதீகம். சிவபெருமான் உமாதேவியுடன் சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூசம். சிதம்பரத்துக்கு வந்து பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளில் தானாம். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தை மாதத்தில் குரு வழிபாடு மிகுந்த பலனை தரும். வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச நாளில் பிரம்ம ஞான சபையில் அதிகாலை ஏழு திரை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுகிறது. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளில் சித்தி அடைந்ததாக சொல்லப்படுகிறது. வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமையில் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் சமாதியானார். இதை குறிக்கும் விதமாக தைப்பூச நாளில் லட்சக்கணக்கானோர் வள்ளலார் விழாவை கொண்டாடுகின்றனர். முருகப்பெருமானுக்கும் பூச நட்சத்திரம் உகந்தது. இந்நாளில்தான் முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை மணந்து கொண்டாராம். மு இந்த நாளில் முருகருக்கு காவடி எடுக்கும் வழக்கம் உள்ளது.
அகத்தியர் தந்த சிவகிரி சத்திரகிரி என்ற மலைகளை காவடி போல் தூக்கி வந்தான் இடும்பன் என்ற அசுரன். அவனை தடுத்து அந்த மலைகளை ஆட்கொண்டார் முருகப்பெருமான். மலை போன்ற துன்பங்கள் உனக்கு வரலாம், ஆனால் அதை சுமப்பது உன் வேலையல்ல. அதை என்னிடம் ஒப்படைத்துவிடு, நீ உன் பாதையில் செல் என்பதே காவடி தத்துவம். இதற்காகத்தான் முருகர் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுப்பார்கள். தீமைகளை அழிக்க தைப்பூச நாளில்தான் அன்னை பராசக்தியிடம் இருந்து சக்திவேலை முருகர் பெற்றதாக கூறப்படுகிறது. இன்றைய நாளில் முருக பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் பல மைல்கள் பாத யாத்திரை சென்று முருகப்பெருமானை தரிசிப்பார்கள். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தைப்பூச நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர் சூட்டி விக்கிரகம் இருந்தால் பால் அபிஷேகம் செய்யலாம். இல்லையென்றால் பால் மற்றும் ஏதாவது ஒரு இனிப்பு வைத்து காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். சாப்பிடாமல் விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழங்கள் சாப்பிடலாம். அன்றைய தினம் முழுவதும் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், வேல்மாறல் என முருக பாடல்கள் படிக்கலாம். முருகரை வழிபடும் சமயத்தில் அவர் வேலையும் வழிபடுவது மிகவும் சிறப்பு. மாலை விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து முருகருக்கு நன்றி சொல்லி விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகர் கோவிலுக்கு சென்று தரிசித்து பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், கடன் பிரச்சனை மற்றும் தீராத பகை இருப்பவர்கள் நம் முருகப்பெருமானை வணங்கி விரதம் இருந்து அவர் அருளை பெறுங்கள். ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த தைப்பூச நாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பு. எனவே முடிந்தவர்கள் அனைவரும் விரதமிருந்து முருகப்பெருமான் அருளை பெறுங்கள்.
வேல்மாறல் பாடலுடன் நான் இந்த பகுதியை முடிக்கிறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகப்பெருமான் அருளை மிகவும் வேகமாக பெற உதவும் மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த வேல்மாறல் மகா மந்திரம். எந்த ஒரு வேண்டுதலையும் வைத்து இந்த பதிகத்தை தினமும் காலை மாலை இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ கூறி வந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். மொத்தம் அறுபத்தி நான்கு பாடல்கள் உள்ளது. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை இயற்றியவர் ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.